வாய்க்கும்படி வாய்க்கும்படி வாழ்கவே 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 வாழ்கவே.
நீங்கள் இருவரும் வாழ்க பல்லாண்டு. இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ எதற்காக காலதாமதம்?
ஐயா, வீட்டை விட்டு கிளம்புங்க. கிளம்புனோ இல்லையோ 10,000 ரூபாய் கடங்கார பட்டு
போற போய் சேர்த்தோம்.
எங்கடா கைத்து பிடிக்கிற?
உங்க பிடிச்சா என்ன எப்படி பிடிச்சாலும் அந்த பிடிச்சி காட்டினா பாவனை.
வேற யார் கைத்து பிடிச்ச? பாவனை.
10,000 ரூபாய் கடங்கார பட்டுன்னு கைத்து பிடிச்சான். டேய், பணம் 10,000 வச்சுட்டு இந்த இடத்தோட காலத்து வேண்டாம். நான் எங்க போவேன் காலமாட்டி 10,000க்கு? ஐயா, தேவலோகம் போயிட்டு தேவேந்திர பூபதி கிட்ட வாங்கின்னு வரேன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டேன்றான். என் வீட்டாண்ட ஜனம் ஜே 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 சேர்ந்து போச்சு. எனக்கு அசிங்கமா இருக்குது, மானமா இருக்குது. என் பொண்டாட்டி சொல்ல, என் பொண்டாட்டி ஒரு ரோசக்காரி, ஒரு மானஸ்திரி. அவ சொன்னா, யோ, நம்ம வீட்டாண்ட இவ்வளவு ஜனம் வேடிக்கை பாக்குது, நாளைக்கு அவசரத்துக்கு பணம் யார் கொடுப்பாங்க?
என்ன சொன்னா? அதானே.
கொடுக்க மாட்டாங்க. ஆகையால நம்ம வீட்டுல பசு நிக்குது, அந்த பசுவை வித்துட்டு அவனை கண்டுபிடிச்சிருந்தாங்க.
நல்ல முடிவுடா.
என் பொண்டாட்டி சொல்லிட்டாலும் சொல்லிட்டு காலையில 6 மணிக்கு அவுத்து ஓட்டின பசுவை சந்தை. காலையில 6 மணிக்கு ஓட்டின சந்தையில நிறுத்தினா பொழுது 6 மணிக்கு நிக்க வச்சுங்கிற ஒருத்தன் கூட வாங்கல. வரான் பசுவை பாக்குறான், போயிட்டு இருக்கிறான். வரான் பசுவை பாக்குறான், போயிட்டு இருக்கிறான்.
டேய், வரா பசு பகரா போயிட்டே இருக்கான். என்ன காரணம்?
ஏன்னு கேட்டா, என் பசு ஒரு சப்ப பொழுது 6 மணிக்கு நிக்க வச்சிருந்து ஒருத்தன் கூட வாங்கல. திருப்பி வீட்டுக்கு ஓட்டின்னு வரேன். வர வழியில என் பக்கத்துல எதிர வரான். அவன் என்ன பாட்டு கேக்குறான்.
என்ன கேட்டான்?
டேய் புறம்போக்கு, டேய் லக்காடியா, டேய் பேமானியா, டேய் வாய்.
யாரை கேக்குறீங்க?
ஐயோ, அவன் என்ன கேக்குறாங்க, பசுவை விற்காமலே திருப்பி வீட்டுக்கு ஓட்டின்னு வர கடங்காரன் வாசிப்புலேயே உட்காந்துக்கிறான், அவனுக்கு ஏடா பாத்து சொல்லுப்பான்னு கேட்டான்.
கேட்டான்.
ஐயா, என் பசு விற்கல, இதுக்கு நீங்க தான் ஒரு ஐடியா சொல்லணும் அப்படின்னு அவரை கேட்டேன்.
கேட்ட.
அப்புறம் அவர் சொன்னாரு.
என்னடா சொன்னாரு?
இந்த பையா, என்ன பார்த்துட்டாரு.
ஏய்.
இந்த பையா, பசு மாடு இந்த மாதிரி ஓட்டு விற்கிறான், எவ்வளவு வாங்க மாட்டான், பசு சினையாக்கி ஓட்டி வித்தா தான் வாங்குவாங்க.
நல்ல யோசனைடா.
அது என்ன செய்யணும்னு கேட்டேன்.
கேட்ட.
ஓட்டுறா மாட்டு டாக்டர் பசு வந்து கையில பிடிச்சின்னு மாட்டு டாக்டர் ஓட்டி மரம். ஆபீஸ் உள்ள டாக்டர் இருக்காரு.
இருக்காரு.
எதிர ஒரு மரம் ஒண்ணு இருக்குது.
இருக்கு.
அந்த மரத்தாண்ட ஓட்டி போய் பசுவை கட்டிட்டு வேகமா போனேன்.
கட்டிட்டு
சார், என் பசு சினையாக்கு. சார், என் பசு சினையாக்கு. சார், என் பசு
சனியாக்குறாள் நானு.
என்ன சொன்னேன்? டாக்டர் கிட்டங்க. சார், என் பசு சினையாக்குன்னு வந்தாரு. விஞ்ஞான முறையில ஊசி போட்டாரு. நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணம். பசு தலை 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 ஆகி போச்சு. பசு சரியாகி போச்சு. அப்புறம் ஓட்டி போய் சந்தையில நிறுத்தணும் இல்லையோ, எனக்கு 5000 கொடு, எனக்கு 10,000 கொடு, எனக்கு 5,000 கொடு, போட்டோ போட்டு போறாங்க. விற்காத அந்த சப்ப பசு சனி ஆகிற பாரு, போட்டோ போட்டு போட்டுக்கிறானுங்க. நான் ஏன் கம்மியாக கொடுப்பேன்?
அதானே.
நெட்டா 20,000 வித்து அந்த பணத்தை கையில வாங்கி என்னைக்குனே வரேன்.
20,000 குத்துட்டேன். வர.
10,000 ரூபாய் கடங்காரன் போச்சு.
கடங்காரன போயிடுச்சு.
மீதி 10,000 இருக்குது.
இருக்கு.
இந்த 10,000 என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணியே வரேன்.
வர.
அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சு.
என்னடா ஞாபகம் வந்தது?
எஜமா, எங்க வீட்டுல எங்க அக்கா ஒண்ணு வயசுக்கு வந்துட்டு ரொம்ப நாளா வீட்டுல இருக்குது.
வரான் எங்க அக்காவை பாக்குறான், போய் நிற்கிறான். வரான் எங்க அக்காவை பாக்குறான், போய் நிற்கிறான்.
டேய் வரான் உங்க அக்காவை பாக்குறா போயிட்டே இருக்கான். என்ன காரணம்?
ஏன்னு கேட்டா என் பசு ஒரு சப்பை, எங்க அக்கா ஒரு சப்பை, நான் ஒரு சப்பை.
அட சப்ப.
அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சு.
என்ன ஞாபகம் வந்துச்சு?
அடடே, நம்ம பசு ரொம்ப நாளா சப்பையா வந்து சந்தையோட வித்தா ஒருத்தவங்க வாங்கல.
வாங்கல.
அதுக்கப்புறம் சனியாக்கி கொண்டு வித்த பாரு, போட்டா போட்டு போட்டு வாங்கினாங்க.
ஆமா.
அந்த மாதிரி எங்க அக்காவை சனியாக்கி.
டேய் அக்காவை சனியாக்குனா
என் பசு சனியாக்குன்னு பார்த்தா
டேய் பசு சனியாக்குனா வேலை போகண்டா, அக்காவை சனியாக்குனா போக மாட்டோம். என்ன? டேய் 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 என்ன பாத்துட்டு இருக்க?
என்ன கூப்பிட்டீங்க?
உன்னை தானே கூப்பிட்டேன்.
அது ஏன்
என்னதுவா?
என்னத்து கூப்பிட்டேன்னு?
என்னத்துக்கு கூப்பிடுவாங்க? ஏய் என்னடா காலதாமதம்?
ஓ, அதை கேக்குறியா? அது ஏன் கேக்குற? வரும்போதே சண்டைங்க.
சண்டையா? யாருக்கா சண்டை?
எஜமா, எனக்கு சண்டை.
சண்டை.
எது தெரியுமா குண்டை?
குண்டை.
கோத்த வந்து நான் மண்டை.
யாரு கேக்குறேன் கோத்தானே? யாரு கேக்குறேன் கோத்தானே?
உங்க போய் மோத்தானே இன்னும் இல்லைங்க.
இப்ப கேட்டியே?
அங்கங்க.
அங்க கேட்டேன்.
வந்துதான் மண்டை. அட வீட்டான உண்டு.
உண்டு.
அங்க வித்ததான் பாட்டி 7 8 உண்டு.
உருண்டை.
அதை வாங்கின பேர் 2 சாப்பிட்டுனே வந்து உங்களாண்ட.
என்ன காலத்து ஐம்பதுன்னு கேட்டா உருண்டை சாப்பிட்டு வந்தேன். இது எல்லாமே காலத்து ஐம்பது. அட பாவி. இருந்தாலும் எனக்கு இருப்பு ஒரே மகன் வளர்ப்பு என் மகன் அர்ஜுனன்.